ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பொங்கல் வைக்கிறதுக்கான பானை ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து பங்குனி உத்திரம்க்கு ஒரு டூ டேஸ் பிஃபோராக நாங்கள் ஷாப்பிங் போன வீடியோ தான். ரேக்கில் உள்ள எல்லா பானைகளையும் கீழே இறக்கி ஏற்றி ஒரு வழியாக லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு பார்த்த அதே பானையே செலக்ட் பண்ணிட்டோம்.
பாருங்க.
ஃபர்ஸ்ட் இப்போ எடுத்து கொடுத்தீங்களா ஃபர்ஸ்ட் அதே மாதிரி வேற மாடலில் பாருங்க. அதே ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்தது
இந்த இருக்கலாங்க.
அந்த இருக்குல்ல அதுவா?
அதுல வேற வாய் வேற மாடல்ல இருக்கா? இது வாய்
வாய் வேறு மாடல்னு வராது உங்களுக்கு. வந்து இந்த உருண்டை மாடல்னாவே வாய் இந்த ஒடுக்கம் தான் வரும். இது இல்லைன்னா இந்த நெய் தவளை மாடலு
ம்
இது ஒரு கிலோ அரிசி வர மாதிரியா?
இந்த மாதிரி தான் வரும். ம் சக்கரை பொங்கலுக்கு.
சக்கரை பொங்கல், வெண் பொங்கலும் இதே சின்ன சின்ன பானை.
வெண்பொங்கல்லாம் உங்களுக்கு கொஞ்சம்
நம்ம நான் அச்சு வெல்லம்லாம் போட மாட்டோம். அச்சு வெல்லம் மட்டும் கொஞ்சம் நிறைய வந்துரும்ல.
நிறையா வரும்.
கிலோ அது பாதி வந்துடும்ல.
ம்.
ஆமாம், அதனால கொஞ்சம் பெருசாக தான் சக்கரை பொங்கல். இது நல்லா இருக்கா? அந்த வாய் தான் கொஞ்சம் ஒடுக்கமாக இருந்த மாதிரி இருக்கு.
இதோட காஸ்ட் வந்து two thousand two hundred something வந்துச்சு. இன்றைக்கி தான் எங்களுக்கே தெரிஞ்சுது வேலவனில் இந்த மாதிரி பழைய திங்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போர்டில் உள்ள திங்ஸையும் நம்ம ரீசெண்டாக ஜெயச்சந்திரன் போயிருந்தோம்ல சென்னைக்கு, அங்கேயும் பழைய பொருள் நிறைய அக்கா வீட்டிலேருந்து எடுத்து கொண்டு போய் போட்டு வந்தோம். ஸோ அந்த ரேட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா ஜெயச்சந்திரன் பரவாயில்லையா தெரியுது. ஆனால் இங்கேருந்து நம்ம இதுக்குன்னு சென்னைக்கா போக முடியும்? நம்மளுக்கு கிட்ட இருக்கிறது வேலவன் தான். பானையில் வந்து எங்கள் அம்மாவோட பேரையே நல்லா அழுத்தமாக எழுதுங்க அப்படின்னு சொல்லி பேரை போட்டு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸில் நான் ஒரு குட்டி ஷாப்பிங்கை முடிச்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சப்பல் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு டூ ஃபிஃப்டிக்கு ஒரு சிம்பிளாக சப்பல் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பானையை பொங்கல் வைக்கிறதுக்கு கொண்டு போயிட்டோம். panguniuthram வீடியோ ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அப் டு டேட்டாக நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஷாப்பிங் vlog தான் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருச்சு.
பங்குனி உத்திரத்துக்கு பொங்கல் வைக்கணுன்னே மெயினாக இந்த பானை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எப்போவுமே பொங்கல் விடும் போது வேறு ஒரு சில்வர் பானையில் தான் வைப்போம். சரி, நம்மளுக்கு ஒரு pithala panai வாங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருப்பு புது பானையாக வாங்கிட்டு வந்து பொங்கல் வச்சாச்சு. இந்த பானையில் பொங்கல் வைக்கிறதுக்கும் நல்லா வந்ததுன்னு அம்மா சொன்னாங்க.
அம்மம்மா என்னம்மா செய்றாங்க?
கோயிலை சுற்றி ஃபுல்லாகவே காடு தோட்டமாக தான் இருக்கும். அதனால் அங்கேருந்தே விறகுக்கு வந்து குச்சியெல்லாம் தேடி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்பா. நமக்கு வந்து இந்த குட்டீஸை பார்த்துக்கிற வேலை, அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கிற வேலை.
லக்ஸி இறங்குறியா?
எல்லாரையும் சுற்றி சுற்றி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
கீழே இறங்கி நடக்கியா?
அக்கா அக்கா பாப்பா எல்லாருமே வந்துட்டாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. அம்மா அப்பா அக்கா எல்லாரும் சேர்ந்து பொங்கல் விடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாங்கள்லாம் ஒரு பக்கம் கேம்ஸ் விளையாண்டுட்டு இருந்தோம். சென்னை போனப்போ எங்கள் அக்கா பையனையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம் எங்கள் கூட. தனியாக வருவானான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அவனுக்கு ஒரு மூன்றரை வயசு ஆகுது. இதான் ஃபஸ்ட் டைமாக அவங்க அம்மாவை விட்டு பிரிஞ்சு எங்கள் கூட வந்திருக்கிறது. சென்னை விலாக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சர்வாவை ரொம்ப நாள் கழித்து பார்த்ததும் அக்ஷிதா, தன்ஷிதா, லக்ஷிதா மூணு பேரும் ஒரே ஜாலி ஆயிட்டாங்க. எல்லோரும் இங்கே இங்கே ரோசஸ், அப்புறம் ரன்னிங் ரேஸ் அது இதுன்னு விளையாண்டு நல்லா டைம் பாஸாக இருந்தது.
ரெடி
ஸ்டெடி கோ. மெதுவா மெதுவா ஓடு சர்வா.
இந்த பாவாடை பெருசா இருக்கிறதுனால
அதனாலதான் ஓட முடியலையோ.
நாங்கள் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். வெளிச்சமாக தான் இருந்திருக்கும். நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பொங்கல் வச்சு முடிக்கிற டைமில் கொஞ்சம் இருட்டிருச்சு.
பொங்கல் யாரு இது? நரி
சஜன் அலிதா
நரி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
சஜன் அலிதா.
துர்காக்கா, அப்படி வந்து நானும் பொங்கல் செய்யற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கீங்களா?
சரி நம்மளும் கொஞ்சம் பொங்கல் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முன்னாடி போய் நின்றுட்டு இருந்தேன்.
அப்புறம் நம்மளும் கொஞ்சம் பொங்கல் செய்ய ஹெல்ப் பண்ண வேண்டாமா?
கொஞ்ச நேரம் கூட கிட்ட நிற்கவே முடியல, ஒரே புகையாக தான் இருந்தது.
ஹெல்ப் பண்ற மாதிரி நடிக்க வேண்டாம்.
வழக்கம் போல் எங்களோட பானை மட்டும்தான் சைஸில் பெருசு. எல்லாரும் குட்டி குட்டி கிண்ணம் டம்ளர்லலாம் வந்து பொங்கல் வச்சுட்டு போவாங்க. எங்களுக்கே பார்க்க சிரிப்பாக இருக்கும், நம்ம மட்டும் இவ்வளோ பெரிய பானையாக கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த திருப்பும் எங்கள் அம்மா பானை சிறுசாகவே எடுக்கலான்ட்டு தான் தேடினாங்க. ஆனால் மனசே வரல. எப்படியும் சக்கரை பொங்கல்னா செஞ்சோன்னா வீட்டில் எல்லாரும் ஆசைப்பட்டு சாப்பிடுவோம்.
ஊதாத ஊதாத,
கோவில்லையே கொஞ்சம் பேருக்கு வந்து கொடுப்போம்.
அதுவே பிடிக்கும், ஊதக்கூடாது.
அதுலேயே நம்மளுக்கு வந்து பத்தாமல் போயிடக்கூடாது, நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பானையாகவே வாங்கிட்டோம்.
ஆமாம், ஒன்றரை கிலோ போட்டிருக்கு, போதும்ல? ஒரு கிலோ அரிசி தானே, போதும். இந்த டிஃபன் பாக்ஸில் முந்திரி பருப்புலாம் கிடக்குல, அதுக்குள்ளேயே நெய்யை ஊற்றி அப்படியே வைக்கிறீங்களா?
ஷாப்பிங் விலாகோட சேர்த்து பானையோட யூசேஜையும் நம்ம போட்டு காமிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட டீட்டெயில் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும்.
தான் வச்சுருக்கீங்களா?
பொங்கல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடியாக போகுது. இன்னைக்கு மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டு மூணு வேளையுமே கோவிலில் அன்னதானம் தான். நாளைக்கும் மூணு வேளையும் அன்னதானம் தான் சொன்னாங்க. ஏன்னா panguniuthram என்னைக்குன்னு தெரியாமல் நிறைய பேர் சண்டேவும் வராங்க, மண்டேவும் வராங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளுமே அன்னதானம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பானையோடு அப்படியே எடுத்துகிட்டு போய் சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணோம்.
குட்டீஸ்லாம் வச்சுட்டு ஸ்டே பண்ணி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் நெக்ஸ்ட் டே தான் எங்கள் கோயிலில் வந்து பாட்டு கச்சேரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாமே மிஸ் பண்ணிட்டோம். அக்ஷிதா மணிக்கு இந்த மாதிரி கச்சேரி பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். நல்லா உட்காந்து பார்த்துட்ருப்பா. அவளுக்காக தான் யோசிச்சுட்டே இருந்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போது அடுத்தது எங்கள் ஆச்சி ஒரு கோயில் திருவிழா வரும், அப்போ பார்த்துக்கலாம் நம்ம. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.